வணக்கம். ஸ்ரீ சிவசூர்யா ஜோதிட வித்யாலயம் வழங்கும் காலச்சக்கரம். நான் சிவசூர்யா செந்தில்குமார், கோவில் நகரம் கும்பகோணத்திலிருந்து. இந்த பதிவில் நம்ம பார்க்க இருப்பது ஜோதிடமும் அதன் சூட்சமமும். என்னுடைய வேண்டுகோள் எல்லாமே, நீங்கள் இந்த பதிவை பார்த்து உங்களுக்கு ஜோதிட ரீதியாக வரக்கூடிய பிரச்சனையிலேருந்து நீங்கள் உங்களை தற்காத்து கொள்ளணும் அப்படிங்கிறது தான். மற்றபடி என்கிட்ட வாங்க, நான் ஜோசியம் பார்க்குறேன் உங்களுக்கு அப்படின்லாம் நான் யார்கிட்டையும் சொல்கிறதில்ல, நான் அதை விரும்புகிறதும் இல்லை. அதனால தான் இந்த மாதிரி ஜாதக அமைப்பு இருந்தால் என்ன பிரச்சனை வரும், அதுக்கு என்ன தீர்வு அப்படிங்கிற பரிகாரத்தையும் உடனே பதிவிலேயே சொல்லிடுறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரி, விஷயத்துக்கு வரேன். உங்கள் பிறப்பு ஜாதகத்தை எடுத்துங்க. அதில் தற்போது உங்களுக்கு சூரிய திசை நடக்குதா அப்படின்னு பாருங்கள். ஏன்னா சூரிய திசை வருஷம் தேதியெல்லாம் போட்டிருப்பாங்க ஜாதகத்திலேயே, எடுத்து பாருங்கள் இந்த டயத்துக்கு உங்களுக்கு நடக்குதான்னு. அதே போல் உங்கள் குடும்பத்தில் யாருக்காச்சும் ஒரு பையனுக்கோ பொண்ணுக்கோ சூரிய திசையோ சூரிய புத்தியோ தாராளமாக நடக்கலாம், அதனால் ஒரு தோஷமும் இல்லை. ஆனால் விஷயம் என்னன்னா, பையனுடைய ஜாதகத்தில் லக்கண புள்ளி, சூரியனோட லக்கண புள்ளி, சூரியனோட நட்சத்திரத்தில் லக்கண புள்ளி உதிர்ந்து, அதாவது லக்கண புள்ளி லக்கண புள்ளி உதயமாகி, கவனிச்சிங்க, பையனோட ஜாதகத்தில் லக்கண புள்ளி சூரியனோட நட்சத்திரமான கார்த்திகை, உத்திரம், உத்திராடம் போன்ற நட்சத்திரத்தில் நட்சத்திர புள்ளி, அதாவது லக்கண புள்ளி உதயமாகி சந்திர பகவானும் அந்த கா கார்த்திகை, உத்திரம், உத்திராடம் நட்சத்திரத்தில் நின்று திசை நடத்தும்போது கண்டிப்பாக அந்த ஜாதகரின் அப்பாவுக்கு ஒரு பிரச்சனை கண்டிப்பாக ஏற்படும். நான் பிரச்சனைன்னு சொல்கிறது சிம்பிளாக சொல்கிறேன், ஆனால் அதை விரிவாக சொன்னோம்னா பயமுறுத்துகிற மாதிரி இருக்கும். அதனால் ஒரு பிரச்சனை கண்டிப்பாக இருக்குது. இதுலேருந்து எப்படி தப்பிக்கிறது? சுவாமி மலையில் உள்ள சுவாமிநாத சுவாமிக்கு பாலாபிஷேகம், அப்பாவும் பையனுமாக வந்து குடும்ப சகிதமாக வந்து பாலாபிஷேகம் செய்து ரோஜாப்பூ மாலை கட்டி போட்டு பையன் பேர்லேயும் அப்பா பேர்லேயும் அர்ச்சனை செய்து கொள்ள வேண்டும். அல்லது இந்த திசையோ புத்தியோ முடியும் வரை இருவரும் ஒருவரை ஒருவர் பார்க்காமல் தனித்தனியாக இருக்கவும். அதாவது அப்பா எங்கேயோ வேலை நிமித்தமாக தாராளமாக ஒரு ஏரியாவில் போய் ரூம் எடுத்து தங்கிக்கலாம். இல்லை பையனை கொண்டு ஹாஸ்டலில் படிக்க வைக்கலாம் அந்த திசையோ புத்தியோ முடிகிற வரைக்கும். இந்த மாதிரி மட்டும் நடந்து கொண்டால் இந்த ஜாதகரின் அப்பாவை பாதுகாத்து கொள்ளலாம். அதுவும் அதுவும் முடியல அப்படின்னா ஒவ்வொரு பிரதோஷத்துக்கும் அப்பாவும் பிள்ளையுமா தனித்தனி சிவன் கோவிலில் போய் பிரதோஷ வழிபாடு, அதாவது பால் வாங்கி கொடுத்து அந்த ஜாதகருக்கு எத்தனை வயசாகுதோ அத்தனை லிட்டரு பால் வாங்கி கொடுத்து பையன் பேரில் ஒரு அர்ச்சனை, அப்பா பேரில் ஒரு அர்ச்சனை, ரெண்டு பேருமே தனித்தனி கோயிலில் நின்று இந்த மாதிரி அபிஷேகம் பண்ணிக்கணும். இந்த மாதிரி பண்ணால் உங்களுக்கு வரும் தோஷத்துலேருந்து உங்களை தற்காத்து கொள்ளலாம். அப்படி இல்லைன்னா அப்பாவையும் பிள்ளையும் இந்த டயத்தில் கண்டிப்பாக கிரகம் பிரித்தே தீரும். உங்கள் வாழ்க்கையில் இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி நடந்திருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரிலாம் உங்கள் ஜாதகத்தில் வரப்போகுதுன்னா இந்த பரிகாரத்தை செஞ்சு பலன் பெற்றுக்கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும்.